ஆட நீங்க வேற கலைப்புலி சேகர எப்ப பார்த்தா இருந்தாங்க சொல்லுவாரு நீங்க வாங்கின நூறு தேட்டை எடுத்து கொடுக்குறேன் நூறு தேட்டை எடுக்கிறேன் எப்படி ஓடுது பாருங்க போன நான் ஒன்னும் ஓடாது அவனால நூறு தேட்டரை எடுக்க முடியாது சும்மா சொல்லுவாங்க நூறு தேட்டரை எடுக்கிறேன்னு கியூபு காசு எது கியூபு கட்டுறானா கெட்டா கூட நமக்கு தெரியாது ஏன்னா முதல் சோதனை என்ன பண்றாங்கன்னா நான் நடக்கிற உண்மையை சொல்றேன் போய் போயான தேர்வு கொடுனோ இதெல்லாம் யா பார்ப்பான்னு கேப்பான் ஆனா பேரை போட்டுக்கிறேன்னு அப்படிவான் கியூப்ல கட்ட மாட்டாங்க அந்த ஒரு தேட்டர் கட்ட மாட்டாங்க நீங்க வந்து கேட்டா நான் என் பாட்டி கேட்டா வரல அதை நாங்கள் இது பண்ணிட்டோம்னு சொல்லியிருக்கோம் அது மாதிரிதான் நடக்குது ஒரு தியேட்டர்ல நாற்பத்தெட்டு ஷோ போடுக்குறாங்க கோட்டு அப்படி சொன்னா அங்கே நிறைய ஸ்கிரீன் இருக்குது நாப்பத்தெட்டு ஷோ ஃபுல்லு என்ன இந்த காம்படிஷன்ல போய் நம்ம அதுக்கு நமக்கு சும்மா நாள் இருக்க மாட்டேன் என்னதான் ஏற்றி விட்டுருவானுங்க நம்ம படம் ஓடு சார் நல்லா இருக்கு சார் அப்படிம்பாங்க அப்படி ரிலீஸ் பண்ணக்கூடாது உங்கள் படத்தை பார்க்கறதுக்கு ஆள் இருக்க மாட்டான் அதை பற்றி பேசுறதுக்கு ஆள் இருக்க மாட்டான் மஞ்சிமல் பாய்ஸை தானே ஷோ போட்டாங்க ஒரு ஷோ தான் போட்டாங்க முத ஒவ்வொரு தேர்ட்டில் ஒரு ஷோ நல்லா இருக்கு பதினாலு ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டு தேர்ட்டக்காரங்க படம் ஓடிச்சுன்னா எதை பத்தி இங்க அவ்வளோ படமா போடுறான்னு போட்டு ஏற்றிக்கிட்டே போவாங்க கியூபை கட்டுங்க க்யூ போட்டா ஊரு பூரா ஒரு பூரா ஐநூறு தேர்ட்டில் உங்கள் படம் ஓடும் அவசரப்பட்டு நீங்கள் போய் பெரிய பள்ளத்தில் உழுந்துடக்கூடாது இப்போ ஒரு வழியில் பாருங்கன்னா அந்த இங்கே ஏதோ ஒரு வழியில் பார்த்தேன் பயங்கரமான பள்ளம் இருக்கிறது இந்த மெட்ரோக்கு வச்சுருக்காங்க பக்கத்தில் யாரும் வந்துடுறாங்க அது இது இந்த விநியோக சம்பந்த அது ஒரு பயங்கரமான பள்ளம் அதை இறங்கும் போது அதை நீங்கள் பார்த்து இறங்கணும் என் பேச்சிலும் மூச்சிலும் கிஞ்சித்து இடமின்றி எங்கும் இருக்கின்ற என் அன்னை தமிழ் திருவடி வணக்கம் மேடையில் அமர்ந்திருக்கின்ற திரையுலக சான்றவர்களே சாதனையாளர்களே படத்தின் தொழில்நுட்ப இயக்குனர் அவர்களே இவர்களுக்கெல்லாம் தங்கள் தோல் மீது தாங்கி நிற்கின்ற தயாரிப்பாளர் அவர்களே அனைவருக்கும் எனது நன்றி இந்த விழாவை பொறுத்தவரை எனக்கு ஒரு சிறப்பான விழா ஏனென்றால் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தான் எங்கள் தேர்தல் நடைபெற்றது திங்கட்கிழமை நாங்கள் பதவியேற்றோம் அதற்கு பிறகு முதல் முதலாக நான் விழா மேடைகளில் பேசுகின்றது இந்த மேடைதான் அதனால் இந்த காலியாட்டத்திற்கு நான் என் சிறந்தாழ்த்தி வணங்குகிறேன் இந்த காளியா நான் வந்து அறிவியல் தெரியாமல் கொஞ்சம் பேச மாட்டேன் அது என்னுடைய பழக்கம் நம்ம ஜாகுவார் அவருடைய பழக்கம் அது வேற ஏன்னா அவங்க உங்களுக்கு உரிமை இருக்கு இந்த காளியாட்டம் என்பது பழங்குடியினரின் அதாவது இந்த இந்தியாவில் குடியேறிய முதல் குடி பழங்குடியினர் மூணு வகையாக பிரிக்கிறாங்க ஒன்று ஆப்பிரிக்கா வழி வந்தவங்க ஒன்று இங்கே இருந்தவங்க உன்னை கிழக்கு இருந்து வந்தவங்கன்னு மூணு பேருமே அப்படிக்கிறாங்க அவங்க மூணு பேருக்கும் மரபுன்னு வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது அதில் பின்னாடி வந்தது தான் நம்ம நம்ம சொல்கிறோம்ல பின்னாடி வந்தவங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன் வந்தவர்கள் தான் ஆரியர்கள்னு சொல்லுவாங்க அந்த ஆரியர்கள்லாம் பல அர்த்தங்கள் இருக்குது ஆரியன்னா அதை நம்ம வச்சுக்கிட்டால் பேர் இந்த ஆரியனுங்கிறது வந்து பெர்சியாவில் பிறந்த பேர் அது அதனால இப்படிப்பட்ட தரவுகள் நமக்கு இருக்கு அதில் முதல் தரவு காளி நம்ம வீடுகளில் பார்த்தீங்கன்னா முன்ன நமது முன்னாடிகள் பேர்ல பெரும்பாலும் வந்து காளி அம்மா காளி ஆத்தாங்கிற பேரு சர்வசாதாரமா இருக்கும் அப்படி சிறப்பு பெற்ற இந்த படம் மிக சிறப்பான பெற்றியை பெற வேண்டும் என்பது எனது ஆசை அடுத்ததாக எனக்கு இப்ப விஜய முரளி சரி ஜாகுவார்தான் சரி பல வேண்டுகோளை வைத்தார்கள் கடந்த பத்தாண்டுகளாக நான் விநியோகத்துறையில் துறையில் தேர்தலில் எந்த பங்கு வகிக்கும் இல்லை பின்னாடி இருந்து பலருக்கு நான் உதவி செய்திருக்கிறேன் இந்த ஒழிய நேரடியாக பெரிய பதவியில் நான் நிற்கவில்லை இந்த வருஷம் தான் நான் அதுவும் என் கூட இன்னவங்க அண்ணன் ராஜனை தவிர என் கூட இன்னவங்க எல்லாம் புதியவர்கள் இப்போ அவர் தருண்குமார் அதே மாதிரி தலைவராக அந்தோனிதாஸ்ன்னு ஒருத்தர் வந்திருக்கிறார் அவர் யாருன்னா ஏவிஎம் தியேட்டரில் டப்பிங் எடிட்டிங் கார்டிங் எல்லாம் போட்டு வச்சுருக்கிறார் ஒரு பெரும் மனிதர் பெரும் வணிகர் அவரோடு இப்போ கூட சொல்லியிருக்கிறார் யாருனாலும் நம்ம மெம்பர்களோ தெரிஞ்சோன்னா சொல்லுங்கள் நான் வேலை கம்மியாக பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு அத்தகைய பொதுச்சேவை எண்ணம் உள்ளவர்களை தான் நான் எடுத்திருக்கிறேன் இவர் பொருளாளராக வென்றார் அவர் தலைவராக வென்றார் அதே மாதிரி என் நண்பு தம்பி நந்தகோபால் தொண்ணூத்தாறு படம் எடுத்த ப்ரொடியூசரு அவர் எனக்கு இணைச் செயலாளராக வென்றிருக்கிறார் எல்லாரும் மிகப்பெரிய வித்தியாசத்தில் நாங்கள் ஜெயித்தோம் இது காரணம் என்னென்னா எங்களுக்கு இந்த சினிமாவில் உள்ள ஈடுபாடு எல்லாருக்கும் தெரியும் போராடிக்கிட்டே தான் இருக்கிறோம் அந்த சினிமா துறை நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆனால் எனக்கு தெரிந்த வழியில் நான் உண்மைகளைத்தான் பேசுவேன் நீங்கள்லாம் படம் எடுக்கிறீங்க உண்மைதான் இன்னைக்கு டிஜிட்டல் வந்த பிறகு யார்னாலும் படையெடுக்கலாம் ஒரு காலத்தில் கை கேட்டாத வானம் போல இருந்தது சினிமா சினிமா பிடித்தவர்கள் தான் இந்த திரையிலங்களை வர முடியும் என்ற ஒரு காலகட்டம் இருந்தது ஆனால் இன்று அப்படி இல்லை யாருனாலும் படையெடுக்கலாம் இப்போ இன்னைக்கு நிறையா டைரக்டர்கள்லாம் வெறும் ஷார்ட் ஃபிலிம் எடுத்து வந்தவங்கலாம் இருக்கிறாங்க லெஃப்ட் ரைட்டு தெரியாதவங்களா இருக்கிறாங்க அதில் ஒரு சிலர் மாபெரும் வெற்றியாளராக பவனி வந்து கொண்டிருக்கிறார்கள் இதில் காலத்தின் கட்டாயமா கோலமா என்று நமக்கு தெரியவில்லை ஏன்னா நான் வெற்றி யார் வெற்றி கொடுக்கிறார்களோ அவர்கள் புகழப்படுவார்கள் இங்கே என்னதான் நல்ல படம் எடுங்க அது உங்க சூழ்நிலையில் படம் ஓடாமல் போயிடலாம் அப்படி இருந்தால் நீங்கள் பழபிடி போகிறாடத்தான் சீன் அப்படி ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்குது இன்னைக்கு உதாரணமாக இன்றைக்கி தம்பி விஜய் நடித்த படம் ஒரு அதாவது எனக்கு தெரிஞ்சு சமீபத்தில் ஒரு பெரிய ஓப்பனிங் அது நல்லா இருக்குதா நல்லாலியா எனக்கு தெரியாது ஆனால் பெரிய ஓப்பனிங் அது விஜயம் மொழி தெரியும் ஒற்றை எத்தனை பேர் டிக்கெட் கேட்குறாங்க இது கிடையாது அப்பா உட்டா போச்சு எனக்கு ஏன்னா நாங்கள் இப்போ தான் பழகி வந்திருக்கிறான் எல்லாத்தையும் டிக்கெட் ஒரு டிக்கெட் போட்டு அவன் ஐயோ அப்பான்னு போனா அப்படின்னு வச்சுட்டு போயிடுறான் அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அந்த படம் பெரிய ஒரு வசூலை கொடுத்துருக்கிறது காரணம் அவர் ஜனங்கக்கிட்ட நல்லா பரவி இருக்கிறாரு கலந்திருக்கிறாரு ஆனால் அடுத்த அந்த நான் திங்கிழமைக்கு மேலே அந்த படம் என்னங்கிறது அதனுடைய இதை பற்றி தான் தெரியும் அதனால் அந்த படத்தை நினச்சிக்கிட்டு நம்ம யாரும் பயந்து இருக்க வேண்டாம் என்னை கேட்டால் சினிமா உலகம் நல்லா தான் இருக்குது நம்ம நல்லா நம்ம சரியாக இல்லை சின்ன படங்கள் இப்போ வாழை எடுத்துக்கோங்க என் வாழைக்கு ஒரே ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா மாரி செல்வராஜ் அடுத்து அந்த படம் நல்லா இருக்குதுன்னு புது ஊடகங்களில் பெரிய ஒரு அதுக்கு ஒரு உந்துதாக கொடுத்தாங்க யாருமே எதிர்பார்க்கலாம் இந்த அளவுக்கு வசூலை கொடுக்கும் ஒரு சின்ன பட்ஜெட் படம் என்னை கேட்டால் ஒரு மூணு நாலு கோடி இருக்கலாம்னு நினைக்கிறேன் ஆனால் இன்னைக்கு அவருக்கு அவரை பொறுத்த அவர் தான் ப்ரொடியூசரு எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு கோடி கோடி கிடைக்கலாம் அவருக்கு எவ்வளோ பெரும் மாபெரும் வெற்றி அந்த படம் அதே மாதிரி உதாரணத்துக்கு ஜோ அது முன்னாடி ரிலீஸ் ஆச்சு அந்த படங்கள்லாம் ரொம்ப சின்ன பட்ஜெட் படம் தான் படம் நன்றாக இருந்ததுனாலே அதன் வசூல் சேரத்தை தொட்டுது நம்ம நல்லா இருக்கு நல்லா இருக்கு நம்மளே நினச்சிக்கிட்டோம்னா அது ஜனங்கட்ட போய் சேர மாட்டேங்குது நடிக்கிறவர்கள் அதுக்கான நடிகர்களாக இருக்க வேண்டும் ஒரு நான் படத்தில் கவனித்தால் அவன் நானாக இருக்க வேண்டும் ஒரு நடிகையை அழகுமிக்க நடிகை இளைஞர்கள் விரும்புவதை போல அழகுமிக்க ஒரு நடிகனையும் இளைஞர்கள் விரும்புவார்கள் இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் ஒரு காதல் படம் எடுக்கிறீங்கன்னா அதில் வர்ற கதாநாயகனும் கதாநாயகியும் அந்த நல்லா இருக்கணும் அசிங்கமான கதாங்கிட்ட யாரும் நினைச்சிட்டு போயிடலாம் உதாரணத்துக்கு நான் ஜமீன் கோட்டைங்கிற படத்தில் நானே ஹீரோவை நடித்தேன் எனக்கு அப்போ நாற்பத்தி மூணு வயசு முரளிக்கெலாம் தெரியும் அந்த படத்தில் ஒரே ஒரு ஆள் தான் ஹீரோயின் தான் மோகினி தான் அப்போ நல்லா தெரிஞ்சாலும் நான் டயட்டர் எல்லாேருக்கும் தெரியும் அதில் மோகினி ஒரு இடத்துல கூட நான் தொட்டு கூட சீன் அழுதில்லை ஏன்னா எனக்கு அப்போ வயசு நாற்பத்தி மூணு எனக்கே இப்போ அது வந்து ஒரு அப்படியே ஒரு இன்ஃபிராட்டிக் காம்ப்ளெக்ஸ் இருந்தது அது மாதிரி யார் எதை செய்ய வேண்டும் எந்த அந்த பாத்திரங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று அதை எடுத்து நம்ம இது பண்ணணும் ஏன்னா இன்னைக்கு எல்லா வசதியும் இருக்குது டிஜிட்டல் வந்த பிறகு யார்னாலும் படம் எடுக்கலாம் யாருனாலும் நடிக்கலாம் ஆனால் அதுக்காக நம்ம யோசி நடிக்கணும்ல அதே மாதிரி கதை நீங்கள் சுற்றி நீங்களே ரெண்டு பேரை வச்சுட்டு இந்த கதை சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு கைதட்டிகிட்டு போனோம்னா அது இப்ப நல்லா இருக்கும் நாளை ஸ்கிரீன்ல போய் முதல் நாள் விழுந்த பகுதிதான் அந்த கதை உங்களுக்கு தெரியும் ஏன்னா ஓப்பனிங்கே வர்றதில்ல ஜனங்க எல்லா நூறு தேட்டர் போடு என்ன சொன்ன மாதிரி ஜாகுவாரும் முரளியும் சொன்ன மாதிரி நாங்கள் எங்க தேர்தல் அறிக்கையிலே கொடுத்துருக்குறோம் இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து தெரியாம புரியாம இதுக்குன்னு ஒரு கூட்டம் இன்னைக்கு உடம்பணியில் சுத்திக்கிட்டு இருக்குது ஆனா நீங்க என்ன சொன்னாலும் நம்ம கேட்க மாட்டேன்றாங்க நம்ம வந்து அந்த நடைமுறை நான் அவன் என்ன சொல்றான் வேற கலைப்புலி சேகர எப்ப பார்த்தா இருக்காங்க நீங்க நான் நூறு தேட்டர் எடுத்து கொடுக்குறேன் தேட்டர் எடுக்கிறேன் எப்படி ஓடுது பாருங்க போன நான் ஒண்ணும் ஓடாது அவனால நூறு தேட்டரை எடுக்க முடியாது சும்மா சொல்லுவாங்க நூறு தேட்டர் எடுக்கிறேன்னு கியூபு காசு கியூபு கெட்டானா கெட்ட அவன் கூட நமக்கு தெரியாது ஏன்னா முதல் ஷோ என்ன பண்றாங்கன்னா நான் நடக்கிற உண்மையை சொல்றேன் தேட்ருக்கார போய் அண்ணா தேட்டரு கொடுனேயோ இதெல்லாம் யார் யாரு பா பார்ப்பான் வைப்பான் ஆனால் பேரை போட்டுக்கிறேண்ணே அப்படிவான் கியூப்ல கட்ட மாட்டாங்க அந்த ஒரு தேர்டருக்கு கட்ட மாட்டாங்க நீங்கள் வந்து கேட்டானே என் பார்ட்டி கேட்டால் ஆளுவல்ல அதை நாங்கள் இது பண்ணிட்டோன்னு சொல்லியிருக்கோம் அது மாதிரிதான் நடக்குது அதுக்காகத்தான் நாங்கள் இப்போது ஒரு இதை நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம் அது எப்படி பண்ணுறது என்ன மாதிரி பண்ணுறது பத்து தேர்ட் மேலே ரிலீஸ் பண்ணக்கூடாது சார் சின்ன படத்தை சிட்டி சங்கர்பட்டில் நல்லா ஓடிச்சுன்னா இங்க பாருங்க ஒண்ணு மட்டும் நினைச்சீங்க சொந்த மகன் எடுத்தாலும் தகப்பன் தன் தேட்டர்லயே போட மாட்டான் விஜய்னா அதுதான் போடுவேம்மா தகப்பன் எடுத்தாலும் பையன் ஓனா தேடி போப்பா ஓ படத்தில் எவன் பார்ப்பான் அப்படின்வான் அவன் விஜய் படத்தை தான் போடுவான் அதனால இது எல்லா தேட்டருக்காரங்களும் ஏன்னா அவங்களுக்கு அதுதான் ஏதாவது ஆளுநரான இடத்துல போய் நான் என்ன இருந்து காசு போட்டு ஏசிக்கிட்டு ஏன் கையிலிருந்து அவன் கேட்டுக்கு நியாயம் இருக்குது இப்போ ஒரு நாங்கள் எங்களுக்கு தெரியும் பேசி வச்சிருக்கிறோம் இப்போ பொதுவாக ஐம்பது டிக்கெட்டு வாங்க சொல்கிறாங்க மல்டிப்ளெக்ஸில் சார் ஒரு ஷோ போட நீங்கள் மஞ்சுமல் பாய் சேத்தான ஷோ போட்டாங்க ஒரு ஷோ தான் போட்டாங்க முதல் ஒவ்வொரு தேர்தலும் ஒரு ஷோ நல்லா இருக்க பதினாலு ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டு தேர்ட்டக்காரங்க படம் ஓடிச்சுன்னா எதை பற்றிங்க அவ்வளோ படமா போடுறான்னு போட்டு ஏற்றிக்கிட்டே போவான் கியூபை கட்டுங்க கியூப் போட்டு ஊரு புறா ஒரு பூரா ஐநூறு தேர்ட்டில் உங்கள் படம் ஓடும் அவசரப்பட்டு நீங்கள் போய் பெரிய பள்ளத்தில் விழுந்துடக்கூடாது இப்போ ஒரு வழியில் பாருங்கன்னா அந்த இங்கே ஏதோ ஒரு வழியில் பார்த்தேன் பயங்கரமான பள்ளம் இருக்கிறது இந்த மெட்ரோக்கு வச்சுருக்காங்க பக்கத்தில் யாரும் வந்துடுறாங்க அது இது இந்த விநியோக சம்பள இடத்துல அது ஒரு பயங்கரமான பள்ளம் அதை இறங்கும் போது அதை நீங்கள் பார்த்து இறங்கணும் யோசிச்சு இறங்கணும் யாரோ கட்டெல்லாம் கேட்டு இறங்கக்கூடாது அதை அதை தீர்ப்பதற்காக முற்றுப்புள்ளி வைப்பதற்காகத்தான் நான் எல்லா தயாரிப்புக்கான சங்கங்களும் நாங்கள்லாம் ரெடி பண்ணிங்கோம் ரெடி பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட கேட்போம் ஏதாச்சும் அட்வைஸ் பண்ணுங்கள் அப்படி வந்தால் அதுலேயும் நிறையா இருக்குது சார் எடுத்தவொடனே எல்லா படத்துக்கும் நம்ம எடுத்துட முடியாது ஏன்னா பணம் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கும் இல்லாட்டி தியேட்டர் ஒன்று ஒரு தப்பான படத்தை எடுத்துகிட்டு தான் என் சார் உங்களுக்கு வேலையிலே சார் ஏன் சார் எங்களுக்கு உயிர் எடுக்கிறமா அந்த படத்துக்கு கொஞ்ச நாள் தரம் இருக்கணும் ஒரு சின்ன பட்ஜெட் நமக்கு தெரியும் அது வந்து மேக்கிங் எதிர்பார்க்கல அவர் கூட அதை பேசும்போது சார் நான் சொன்னேன் அவரும் ஆமாம் சார் கரெக்டாக நாங்கள் இன்றைக்கி மீட்டு இன்றைக்கூட நடந்தது மேக்கிங்கை பற்றி சின்ன படத்தில் நம்ம எதிர்பார்க்க முடியாது கண்டென்ட் நீங்கள் என்ன சொல்லியிருக்கிறீங்க எப்படி நடிச்சிருங்க காமெடியாக காதலாக சோகமாக ஏதோ ஒன்று கரெக்டாக இருந்தால் அந்த கண்டென்ட் முதலும் நடுவும் முடிவும் கரெக்டாக இருந்துச்சுன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும் அதுக்காக தான் ஆரம்பிச்சிருக்கிறோம் அது எப்படின்னா எல்லா தேர்வுகளும் படம் போட்டமானங்க சார் மல்டிப்ளெக்ஸ்லாம் வந்து சும்மாலாம் டக்கு டக்குன்னு போட மாட்டாங்க அவங்க என்ன செய்வாங்கன்னா சரி ஒரு தேட்டரா எது படமா நல்லா இருக்குதா சார் ரைட்டு ஓகே சார் ஒரு ஐம்பது டிக்கெட்டு வாங்கிக்கோங்க இரநூறுவான்னா ஆச்சு ஒரு ஷோவுக்கு பத்தாயிரரூவா நீங்கள் கெட்டணும் அப்போ தான் கொடுப்பான் அவன் கேட்கல நியாயம் இருக்கலை ஆளும் இல்லாமல் அவன் அவ்வளோ பெரிய தியேட்டர் மல்டிப்ளக்ஸ் எல்லாம் எவ்வளவு நிர்வாக செலவு எத்தனை பேர் பண்ணிவிடுவாங்க என்ன ஏசி பில்லு அதெல்லாம் பார்ப்பாங்க நாங்கள் ஐடியா பண்ணியிருக்கிறது சங்கத்து மூலியமாக கேட்டு ஒரு இருபத்தஞ்சி டிக்கெட்டு ஒரு ஷோக்கு இது அதில் வந்து உங்களுக்கு ஜிஎஸ்டி அதெல்லாம் உங்களுக்கும் அந்த ஷேரில் பாதி வரும்ல அது என்ன வரும் அதில் பாதி பிரித்தாண்டி உங்களுக்கு நாற்பது பெர்சன்ட் போட்டுக்கணுமா பெரிய பெரிய படங்களுக்கே மல்டிப்ளெக்ஸில் வந்து இன்றைக்கி அவர் கூட தலையிட்டு ஒன்று பேசினார் உங்கள் ஃப்ரெண்டுக்காக பேசினார் மல்டிப்ளெக்ஸ்லாம் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் தான் ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு தானேங்க ம் பிவிஆரெல்லாம் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் தான் இப்போ இந்த படத்துக்கே சின்னது படத்துக்குலாம் நாற்பது பெர்சன்ட் பெரிய படத்துக்கு ஐம்பத்தஞ்சு நெக்ஸ்ட் வீக் ஐம்பது பெர்சன்ட் மூணாவது நாற்பது இப்படி குறைஞ்சிக்கிட்டே வரும் பெரிய படத்து சின்ன படங்களுக்கு மேக்ஸிமம் நாற்பது பர்சன்ட்டு ரெண்டாவது வாரம் முப்பது பர்சன்ட் தான் ஆனால் அது வசூல் களத்தில் ஃபுல்லாயிடுச்சுன்னா உங்களுக்கு அது வர்ற ஷேர் பெருசாக இருக்கும் ஒரே வாரத்தில் உங்களுக்கு ரெண்டு கோடி வரலாம் மூணு கோடி வரலாம் பில்ட் ஆகிட்டே போச்சுன்னா அஞ்சு கோடி வரலாம் பத்து கோடி வரலாம் அது நம்முடைய கதைய படத்தின் தரணத்தை தரத்தை பொறுத்து நேரங்காலம் போய் படம் நல்லா இருக்கு கோட்டுக்கு எதிராக போய் ரிலீஸ் பண்ண ஒருத்தன் படம் வாங்க வர மாட்டான் யாரும் இருக்க மாட்டாங்க கொடுக்க மாட்டாங்க ஒரு தியேட்டர்ல நாற்பத்தி எட்டு ஷோ போடுக்குறாங்க கோட்டு ஸ்கிரீன் இருக்குது நாற்பத்தெட்டு ஷோ ஃபுல்லு என்ன இந்த காம்படிஷன்ல போய் நம்ம அதுக்கு நமக்கு சும்மா நாள் இருக்க மாட்டேன் ஏற்றி விட்டுருவானு நம்ம படம் ஓடு சார் நல்லா இருக்கு சார் அப்படிம்பாங்க அப்படி ரிலீஸ் பண்ணக்கூடாது உங்கள் படத்தை பார்க்கறக்கு ஆள் இருக்க மாட்டான் அதை பற்றி பேசுறதுக்கு ஆள் இருக்க மாட்டான் உங்கள் படம் நல்லா இருக்கணும் அந்த பேசை பற்றி பேசுறதுக்கு பார்த்து பேசுவதற்கு நீங்கள் கொஞ்சம் செலவு பண்ணால் தான் நடக்கும் இல்லாட்டி வந்து இல்லை அப்படி பண்ணால் அதெல்லாம் பூரா போய் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க தவறுகள் நிறையா நடக்குது சொன்ன மாதிரி தவறுகள் பிடிங்கி தின்னுகிட்டு இருக்கிறான் போஸு வேணால் என்ன போஸ என்ன வேலைன்னு எங்களுக்கு தெரியும் என்ன டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்கன்னு நமக்கு தெரியும் ஆனால் அவங்க ஒரு போஸ்ட்டை போட்டு நீங்கள் மொத்தமாக அஞ்சு லட்சம் கொடுங்க சார் நாங்கள் பார்த்துக்குறோம் கொண்டு எவ்வளோ உங்களுக்கு செலவு பண்ணால் போஸ்ட் என்ன அடித்தான் ஏது அடித்தானு உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது அதனால நீங்கள் இவங்க இருக்க தயாரிப்பாளர் இந்த தயாரிப்பாளரும் சரி சக தயாரிப்பாளர் எல்லாம் சொல்லுங்கள் இப்படிலாம் இருக்குதுன்னு நாங்கள் அதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும் மற்ற சங்கங்களோட கான்டாக்ட் பண்ணி கரை பண்ணி எடுப்போம் அதுக்கு ஒரு குழு வச்சுருக்கிறோம் அந்த படத்தை பார்ப்பாங்க ஏன்னா இது எல்லாம் கொஞ்சம் அப்புறம் பழி நம்ம சங்கமோ சங்கத்தில் தொழில் பண்ணக்கூடாது வியாபாரம் பண்ணக்கூடாது இப்போ அவர் இருக்கிறாரு அவங்க ஃபைனான்ஸ் அவங்கள மாதிரி ஒரு பத்து பேர் சேர்ந்து ஆளுக்கு ஒரு பணத்தை போட்டு இல்லை பணம் எல்லாம் இருக்குதா சரி சார் நீங்கள் கணக்கு கரெக்டாக இருக்கும் தேட்ரு உங்களுக்கெல்லாம் தேட்ரு கொடுக்க மாட்டான் சங்கத்துலேருந்து எடுத்தால் மல்டிப்ளெக்ஸில் கூட ஒவ்வொரு ஷோ வாங்கிடுவோம் அது அவர் பொறுப்பேற்றுக்கிட்டாலும் நான் அதுக்கு மேலே சொல்லுவேன் உங்களால் முடியலைன்னா நான் கடைசியாக நான் சொல்லுவேன் அது பல வழிகளில் இருக்காது அதை நாங்கள் சொல்லி எடுக்கலாம் என்ற ஒரு தீவிர முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டு இருக்கின்றோம் அத்தகைய முயற்சி வென்றால் அதுவும் ஒரு காலியாட்டம் மாதிரி அமையும் சின்னாள்களுக்கு அவ்வளவுதான் நன்றி வாழ்த்துக்கள்